வணக்கம், நான் Sudharsan Mahesh. சோசியலிஸ்ட் பார்ட்டி தலைவர் karpoori thakur அப்படின்றவருக்கு பாரத ரத்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேயே மறைந்துட்டார். அவருடைய நூற்றாண்டு சமீபத்தில் கொண்டாடி முடித்தோம். ஸோ அவருக்கு அவருடைய சேவைக்கு அவர் பண்ண செயல்களுக்காக பாரத ரத்னாவை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பீகார் மாநிலத்தினுடைய முதல்வராக இரண்டு முறை இருந்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மற்றும் எழுபத்தி ஏழு இந்த இரண்டு முறை வந்துட்டு முதல்வராக இருந்திருக்கிறாரு. ஸோ சோசியலிஸ்ட் பார்ட்டியினுடைய சார்பில் முதல் முறை முதல்வராகவும், ரெண்டாவது முறை ஜனதா தல் பார்ட்டியினுடைய முதல்வராகவும் இருந்திருக்கிறாரு. ரொம்பவே எளிமையான குடும்பத்தை சேர்ந்தவர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். ரிசர்வேஷன் அப்படின்றது ஓபிசி கேட்டகிரியில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட கல்வி வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்ட மக்களுக்கும் வேணும் அப்படின்றத முதன் முதல்ல முன்னெடுத்தவர் இவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பீகாரில் அது செயல்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் மண்டல் கமிஷனில் அந்த ஒரு விஷயம் வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு செயல்பாட்டுக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்தது. பீகாரில் அவர் கொண்டு வந்த ஓபிசி ரிசர்வேஷன் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ ஓபிசி மக்கள் அவங்களுக்கு மறுக்கப்பட்ட கல்வி அதை கொண்டு வர்றதுக்கும் பெரும் முயற்சிகள் எடுத்தார். குறிப்பாக கிராமங்களில் நிறைய பள்ளிகளை திறந்தார். இங்கிலீஷ் கட்டாயம் அப்படின்னு இருந்ததை வந்துட்டு நீக்கிட்டு அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜ்லேயே படிக்கலாம் அப்படின்ற விஷயத்தை கொண்டு வந்தார். நிலம் வைத்திருந்த நில சுவாந்தார்கள் கிட்ட இருந்து நிலத்தை வாங்கி நிலமில்லாத ஏழைகளுக்கு, பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு, பட்டியல் சமூகத்திற்கு பிரித்து கொடுத்தாரு. ஸோ இப்படியா வந்துட்டு பல சாதனைகளை படைத்தவர் karpoori thakur. ஸோ அவர் வந்துட்டு முதல்வராக இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் வந்துட்டு ஒரு காலனி ஒன்று கட்டலாம், அது வந்துட்டு எம்எல்ஏக்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பர்சன்ஸுக்கு வந்துட்டு காலனி வந்து அலாட் பண்ணலாம்னு சொல்லும் பொழுது தனக்கான இடம் அப்படின்றது வேணாம் அப்படின்றத சொல்லிட்டாரு. ஸோ அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய வீட்டுக்கு தலைவர்கள் வரும் பொழுது எவ்வளோ பெரிய செல்வாக்கான மனிதர், செல்வாக்கான மனிதர் அப்படின்றது வந்துட்டு பணம் பொருள் கிடையாது, மனிதன் புகழ், அவ்வளோ புகழ் பெற்ற செல்வாக்கான மனிதர், அவருடைய வீடு, அவர் இவ்வளோ ஏழ்மையில் வளர்ந்துருக்கு வாழ்ந்திருக்கிறாரு அப்படின்றது எல்லா தலைவர்களும் ரொம்பவே வேதனைப்பட்டாங்களாம் அந்த நேரத்தில். இன்றைக்கும் நம்ம வந்துட்டு காமராஜரினுடைய வரலாறை சொல்லிட்டு இருப்போம் இல்லையா, அதே மாதிரி பீகாரில் இவர் வாழ்ந்திருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது. ஸோ அந்த நேரத்தில் ஜனதா தல் வந்துட்டு பீகார்லையும் தில்லிலையும் ஆட்சியில் இருந்தாங்க. ஸோ அப்போது தில்லியில் வந்துட்டு தலைவர்களினுடைய கூட்டம் வந்து நடந்திருந்தது. ஸோ அந்த கூட்டத்துக்கு எல்லா தலைவர்களும் போயிருந்தாங்க, கர்பூரி தாக்கூரும் போயிருந்தார். ஸோ ரொம்பவே ஏழையானவர் அப்படின்றதுனால வந்துட்டு ஒரு கிழிந்த ஜிப்பாவோட போயிருக்கிறாரு. ஸோ அங்கே இருந்த ஒரு லீடர் வந்துட்டு அவருக்கே உண்டான ஒரு நகைச்சுவையோடு சொல்கிற மாதிரி அவர் ஜிப்பா வாங்குறதுக்கு கூட அவர்கிட்ட காசு இல்லை. ஸோ தலைவர்கள் எல்லாரும் ஒரு ஃபண்டு மாதிரி கொடுத்தீங்கன்னா அவர் ஜிப்பாக வாங்கிப்பார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஒரு விஷயம் ஒரு பெரிய செய்தியாக பரவுச்சு. ஸோ மக்கள் நிறைய நிதி கொடுத்தாங்க. ஸோ அந்த நிதி எல்லாத்தையுமே வந்துட்டு அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. வாங்கினவர் என்ன செஞ்சார் அப்படின்னா முதல்வரினுடைய நிவாரண நிதிக்கு வந்துட்டு அந்த தொகை அப்படியே எடுத்து கொடுத்துட்டாரு. இந்த மாதிரியான தலைவர்கள் எல்லாம் இப்போ இருப்பாங்களா, இப்போ கிடைப்பாங்களா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது இல்லையா? இன்னைக்கு lallu prasad yadav ஆர்ஜேடி அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாரு. அவர் ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்தாரு, இப்போது வெளியில் இருக்கிறாரு. அவருடைய பையன் தேஜஸ்வி யாதவ் அவரு கட்சியும் கூட வந்துட்டு வேலை வாய்ப்புக்காக வந்துட்டு நிலம் வந்துட்டு லஞ்சமாக வாங்கினாங்க அப்படின்ற மாதிரியான கேஸ் கூட அவங்க மேலே இருக்குது. ஸோ lallu prasad yadav ஸோ அவர் வந்துட்டு ஒரு முறை முதல்வராக இருக்கும் பொழுது எதிர்கட்சி தலைவராக karpoori thakur இருந்திருக்கிறாரு. அன்னைக்கு அவருக்கு உடம்புக்கு ரொம்ப சரியில்லை. அந்த நேரத்தில் வந்துட்டு சட்டமன்றத்துலேருந்து வீட்டுக்கு போகணும், ரொம்ப பசியாக இருக்குது, உடம்புக்கு ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்றதுனால அவருடைய ஜீப்பை வாங்கிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட் ஒரு சின்ன பேப்பரில் எழுதி அனுப்புகிறாரு. இந்த மாதிரி எனக்கு உடம்புக்கு முடியல, பசி ரொம்ப இருக்குது, உங்களுடைய ஜீப் கொடுத்தீங்கன்னா நான் வீடு வரைக்கும் போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லிப்பில் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகிட்ட கொடுத்து அவர்கிட்ட போய் கொடுக்க சொல்கிறாங்க. அவர் வாங்கி பார்த்துட்டு, என்ன இவர் ரெண்டு தடவை முதல்வராக இருந்திருக்கிறாரு, சொந்தமாக ஒரு ஜீப் கூட வாங்குற அளவுக்கு அவர் சம்பாதிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு, என்னுடைய ஜீப்பில் ஃபியூவல் இல்லை, அதாவது ஜீப்பில் எரிபொருள் இல்லை, இரண்டு முறை முதல்வராக இருந்திருக்கிறீங்க, ஒரு ஜீப் கூட இங்கே உங்களுக்கு சொந்தமாக வாங்கியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரில் எழுதி கொடுக்குறாரு. ஸோ அதை அந்த அதிகாரி அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அவர்கிட்ட கொடுக்குறாரு. ஸோ அவர் அதை பார்த்துட்டு அதே பேப்பரில் இன்னொரு ரிப்ளையும் கூட வந்துட்டு லல்லு பிரசாத் யாதவுக்கு அனுப்புகிறாரு. பெட் இந்த மாதிரியான வாகனங்களுக்கு பெட்ரோல் போடுறதுக்கு எனக்கு பணம் இருக்காது அப்படின்றதுனால கார் வாங்குறதையும் நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரிப்ளை கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான தலைவர்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கிறது மிக மிக அரிது இல்லையா? ஸோ இவருடைய செயல்பாடுகள், அவர் ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், அதே மாதிரி பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்கள், இவர்கள் எல்லாரினுடைய முன்னேற்றத்திற்காகவும் பாடுபட்டவர். இந்த சமூகம் அப்படின்றது ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் எல்லாருக்குமே ஒரு ஈக்குவலான ஒரு சமூகமாக இருக்கணும் அப்படின்றதுலையுமே வந்துட்டு அவர் ஒரு முன்னோடியாக திகழ்ந்தார். ஸோ இந்த நேரத்தில் இந்த மாதிரி karpoori thakur பற்றி பல விஷயங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் தலைமுறையினருக்கு தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இந்த ஒரு சூழல் வழியாக நிறைய பேர் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பையும் இந்த ஒரு விஷயம் ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. இந்த மாதிரியான ஒரு தகுதியான நபருக்கான பாரத ரத்னா விருது அப்படின்றது அந்த விருதுக்கும் பெருமை, அந்த விருது பெறவருக்கும் பெருமை, விருதை கொடுக்கக்கூடியவங்களுக்கும் பெருமை. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.